அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறதுங்க. அதாவது பதினொன்றாம் தேதி தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா தைப்பூசம் நிகழ்கிறது. தைப்பூசம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வருவது முருகப்பெருமானுக்குரிய விரத வழிபாட்டு நாள் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு கந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்கு உகந்ததோ அதற்கு நிகரான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தைப்பூசமும் திகழ்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தைப்பூச திருவிழா அப்படிங்கிறது அனைத்து முருகர் கோவில்லையுமே கோலாகலமாக நடைபெறக்கூடிய ஒரு விழாவாகவும் முருக பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி கொள்ள பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விரத வழிபாடுகளில் தைப்பூசம் ஒன் தைப்பூச நாளும் ஒன்றாக பார்க்கப்படுவதும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தைப்பூசத்தன்று நாம் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் விரதங்கள், வழிபாடுகள், அப்படி இல்லைன்னா தரிசனம், முருகர் கோவிலில் சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்வது, இப்படி ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஆயிரம் மடங்கு பலன்களை முருகப்பெருமான் உடனுக்குடன் கொடுப்பாரு. நம்ம நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து உடனுக்குடன் பலித்தமாகும் அப்படின்னு சொன்னால் அது தைப்பூச நாள் அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக ஆன்மீக ரீதியாக பல மகிமைகளையும் மகத்துவத்தையும் கொண்டிருக்கக்கூடிய தைப்பூச தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படுகின்ற மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளும் கிரகங்களினுடைய தாக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில அசுப கிரகங்களினுடைய தாக்கம் வேறுபட்ட பலன்களை கொடுத்தாலும் முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளின் காரணமாக அதுவும் நமக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. அந்த வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்களை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பாலும் உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. கடந்த காலம் அப்படிங்கிறது பலவிதமான இன்னல்களுக்கு நீங்கள் ஆளாகியிருப்பீங்க. பல விஷயங்களில் சாதகமற்ற நிலைகள் இருக்கலாம், கால தாமதமாகி இருக்கலாம், சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கலாம், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல சிரமங்களுக்கு நீங்கள் உள்ளாகியிருக்கலாம். ஆனால் முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளாசியின் காரணமாக இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் அளிக்கப் போகிறது. இரவில் படுத்தா நல்ல தூக்கம் வரும். அந்த அளவுக்கு நீங்கள் சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமையப்பெறும். ஒவ்வொரு நாளையும் தொடங்குவதற்கு முன்பாக முருகப்பெருமானை தரிசனம் செய்து அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் தொடங்குங்க. இல்லை எந்திரிக்கும் போதே ஓம் நம சிவாயா, அப்படி இல்லைன்னா ஓம் முருகா, ஓம் சரவணபவ அப்படின்னு உங்களுக்கு என்ன மந்திரங்கள் வருகிறதோ, இல்லை உங்களுக்கு எந்த மந்திரங்கள் தெரியுமோ அதை வந்து நீங்கள் சொல்லிட்டு ஒவ்வொரு நாளையும் நீங்கள் தொடங்கக்கூடிய பட்சத்தில் அந்த நாள் உங்களுக்கு வந்து சுபிக்ஷமாக அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால எதெல்லாம் உங்களுக்கு கால தாமதமாச்சோ அதெல்லாம் இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை அது கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் சிரமப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் மேன்மையடைய இது ஒரு சிறப்பான காலம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் புதியதாக தொழில் தொடங்கணும், இல்லை புதியதாக ஏதாவது வியாபாரமோ இல்லை தொழிலோ இல்லை புதியதான ஒரு சிந்தனைகளோ எதை நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணணும் ஆரம்பிக்கணும்னு நினச்சாலும் அதற்கு இது ஒரு உகந்த காலமாக உங்களுக்கு இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சில விஷயங்களில் வந்து ஒரு ஏற்ற தாழ்வுகள் இருக்க செய்யும். பொருளாதார ரீதியாக ஏற்ற தாழ்வுகள் கொண்டிருக்கலாம். சில விஷயங்கள் வியாபாரம் ரீதியாக தொழில் ரீதியாக ஒரு ஏற்றத்தாழ்வான பலன்கள் கிடைக்கப்பெறலாம். உத்தியோகத்திலையும் சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு இருந்தாலும் கூட முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியையும் சாதகத்தையும் தரும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் மாறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. வாகனங்கள்ல செல்லும் போதும் அதீத கவனம் தேவைப்படும். அரசாங்க காரியங்கள்ல நீடித்த தடை அப்படிங்கிறது சிறிது காலத்திற்கு நீடிக்கத்தாங்க செய்யும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வுகள் பொருளாதார நிலைமையில உருவாகவும் வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பானதாக அமைய பெற்றாலும் சில விஷயங்களில் வந்து காலதாமதம், இழுபறி அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் வந்து உருவாகும். அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்களில் கூட திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவது அவசியமாகிறது. அதே மாதிரி நீண்ட நாள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டங்க. நீங்கள் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு உதறி சென்ற உறவுகள் கூட உங்களை தேடி வரும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மோசமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். எல்லா விஷயத்துலையுமே அலட்சியமான ஒரு மனநிலை இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அதுவே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திடலாம். அதே போல் எந்த வேலையை எடுத்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு நீங்கள் தட்டி கழித்து விட்டு போவீங்க. ஆனால் எல்லா வேலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் பாரமாக வந்து நிற்கும். இந்த பாரமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் பலவிதமான பிரச்சனைகளையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் அல்லது டென்ஷனையும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயரையும் அடுத்தவர்கள் வந்து தட்டி செல்வாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு வந்து பழி பழி வந்து உங்களை உங்கள் மேலே சுமத்தப்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து வரக்கூடிய பழியையும் உங்கள் மேலே போட்டு விடுவாங்க. கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கடன் சுமையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக ஓரளவுக்கு மனபாரம் குறையவும் ஆரம்பிக்கலாம். இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முற்றுப்புள்ளி வைத்து வே வைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இருப்பினும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து மன கஷ்டம் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து உங்களுடைய சேமிப்பை வந்து அதிகப்படுத்த பாருங்கள். இல்லை சேமிப்பு இறுதி இந்த காலகட்டத்தில் வந்து எடுத்து வைப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். சேமிப்பிலையும் சில நேரங்களில் கை வைக்க வேண்டிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. நீண்ட தூர பயணங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது சின்ன சின்ன தடைகள் தடங்கல்கள் வரத்தாங்க செய்யும். எதிர்காலத்திற்கு தேவையான யோசனைகள் உங்களுக்கு அதிகமாகவும் இருக்க பெறலாம். இருப்பினும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். இந்த காலம் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த காலமாகவே இருக்குங்க.
அதே மாதிரி வந்து உடனடியாக மனதை வந்து கஷ்டப்படுத்தி கொள்ள வேண்டாம். தைரியத்தோடு இருக்க பாருங்க. இதையே நினைத்து கொண்டு பிரச்சனைகள் வந்தால் சோர்ந்து போயிடக்கூடாது. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அனைத்துமே வந்து உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அதனால கவலை கொள்ள வேண்டாங்க. தினமும் காலையில எழுந்து முக்கியமான வேலைகளை முடிச்சுட்டு அதற்கு பிறகு மற்ற கடமைகளை பாருங்க. அதே மாதிரி வியாபாரத்துல கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. முதலீட்டுல கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அன்றைக்கான வேலையை அன்றே முடித்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளுடன் செயல்படுங்க. நிச்சயம் உங்களுக்கு இந்த காலம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் வந்து நன்மைகள் தேடி வர வர வாய்ப்புகள் இருந்தாலும் கெடுதல் செய்யறவங்க தானாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடுவாங்க. இது வந் இது வந்து ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது இந்த காலத்தில். அதே மாதிரி வந்து வேலையில் இருக்கக்கூடிய எதிரிகள் பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிடும். தொல்லை கொடுத்து வந்த மேனேஜர் வந்து வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டு விடுவாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் இடமாற்றம் வாங்கி கொள்வீங்க. ஆக மொத்தத்தில் தொல்லைகளில் இருந்து இந்த காலத்தில் உங்களுக்கு விடுதலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகப்படியாகவே இருக்கிறது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருவதற்கான நேரமாக இந்த காலம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து சொத்து பத்து உங்களுடைய பக்கம் வந்து தீர்ப்பாகும். சொத்து சுகம் வாங்குவதற்கும் யோகங்கள் ஒரு சில அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு கை நிறைய சம்பளத்துடன் தகுதியான வேலை கண்டிப்பாக கிடைக்கும்.